Peacemakers of Christo.
உங்கள் வாழ்க்கையிலே எது முக்கியம்? அழிந்து போகிறதா, அழிந்து போவாததா? மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடனும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் ஐயா. கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, பரிசுத்தரே, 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 தேவனாகிய கர்த்தாவே, அந்நாளிலே ஒருவன் உன்னை ஆண்டவரே பின்பற்ற வேண்டும் என்று ஆசித்த பொழுது நீர் கூறினீர், உன்னிடம் இருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு நீ என்னை பின்தொடர் என்று கூறிய பொழுது அவன் மனம் உடைந்து போய் ஓடியே போனான் சுவாமி. ஆமா ஆண்டவரே, இந்த உலகம் இன்றைய நாளிலே அப்படிப்பட்ட உலகமாக மாறி போய்விட்டது சுவாமி. ஆமா ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவார் யாரும் இல்லை. அந்நாளிலே குருக்களுக்காக, கன்னியர்களுக்காக ஆண்டவரே ஓடி வந்தவர்கள் எத்தனையோ பேர் சுவாமி. தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே, தியாகம் செய்தவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே, குருக்களாகவும் கன்னியர்களாகவும் மரித்தவர்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஆனால் இன்று சுவாமி தேவ அழைத்தல் குறைந்து போய்விட்டது. ஏனென்றால் இந்த உலகத்திற்கு, உலகத்திலே இருக்கிற பொருட்களுக்கு முக்கியத்துவம் மனிதர்கள் கொடுப்பவர்களாக மாறி போய் விட்டார்கள் ஆண்டவரே. விண்ணகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார் யாரும் இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த மண்ணுலகை சார்ந்து மண்ணுலகிலே நிறைய சொத்துகளையும் நிறைய பணங்களையும் நிறைய பெருமைகளையும் நிறைய அதிகாரங்களையும் பெற வேண்டும் என்று, சம்பாதிக்க வேண்டும் என்று மாறிய மனிதர்களாக நாங்கள் மாறி போய் விட்டோம் சுவாமி. ஆமாண்டவரே, அப்பா, இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் சுவாமி வீடு மேல வீடு கட்டணும், சொத்து மேல சொத்து வாங்கணும், எல்லாரும் என்ன பணக்காரன்னு கூப்பிடணும், நான் டிப்டாப்பா இருக்கணும், நான் நகைகளை போட்டு ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளா இருக்கணும், என்ன நான் நிறைய கார்ல செல்லணும், ஒரு கார் ரெண்டு கார் பத்தாது, நாலஞ்சு கார் வாங்கணும், எனக்கு பேங்க் சேவிங்ஸ் நிறைய இருக்கணும், என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுல இருக்கணும், அவர்கள் வெளிநாட்டுல இருந்து சம்பாதிச்சு எனக்கு காசு கொடுக்கணும், நான் அதை வச்சு நிறைய பில்டிங்ஸ் கட்டணும் என்று இந்த உலகத்திலே ஆண்டவரே சொத்துக்களை சேர்க்கிறவர்களாக நாங்கள் மாறி போய்விட்டோமே சுவாமி. இயேசு ராஜாவே, இந்த சொத்துகளுக்காக அண்ணன் தம்பியை கொல்லுகிறான், அண்ணன் தம்பி மேல கேஸ் போடுறான், அண்ணன் தம்பியை விரட்டி விடுறான், தம்பி அண்ணனை வெட்டுறான் ஆண்டவரே. அக்கா தங்கைகள் உறவுகள் முறிந்து போகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, மாமன் மச்சான் என்ற உறவுகள் முறிந்து போகிறது ஆண்டவரே. ஏசப்பா, இந்நாளிலே ஆண்டவரே, உறவு முக்கியமா காசு முக்கியமா என்றால் காசுதான் முக்கியம் என்று சொல்லுகிறார்கள் இருக்கிறார்கள். பணம் பிணத்தை கூட வாங்கும் என்பதை போல, பணத்தை கண்டால் பிணமும் வாய்ப்பிழக்கும் என்பதை போல ஆண்டவரே, இன்று பண ஆசை பிடித்த மனிதர்களாக நாங்கள் மாறி போய் விட்டோமே சுவாமி. எங்கள் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. இந்த சாபத்திற்குரிய பணம் எங்க வாழ்க்கையை கெடுத்துச்சு, எங்க உறவை வெட்டுச்சு, என் பாசத்தை கெடுத்துச்சு, என் நிம்மதியை இழக்க வச்சுச்சு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுத்துச்சு ஆண்டவரே. பணத்தின் நிமித்தம், பண திமுறின் நிமித்தம் ஆண்டவரே, இன்று எத்தனையோ பெண்கள் ஆண்டவரே வாழ்க்கையை இழந்து போயிருக்கிறார்கள். எத்தனையோ ஆண்கள் குடும்பங்களை இழந்து போயிருக்கிறார்கள், மனைவியை இழந்து போயிருக்கிறார்கள், பிள்ளைகளை இழந்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, என் குடும்பத்துல என் நிம்மதியை கெடுத்ததே இந்த பணம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகளுடைய நிம்மதி கெட்டது இந்த பணத்தினாலதான் ஆண்டவரே. பணம் இருந்ததாலையும் கெட்டச்சு, பணம் இல்லாததுனாலையும் கெட்டுச்சு ஆண்டவரே. பணம் இருந்ததுனாலையும் குடும்பங்கள் பிளவுபட்டது, பணம் இல்லாததுனாலையும் ஆண்டவரே குடும்பங்கள் பிளவுபட்டது ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த பணம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியத்துவத்தை கண்டுகொண்டு இருக்கிறது என்று மனிதன் நினைக்கிறான். அதற்கு மேலாக உம்முடைய அருளும் ஆற்றலும் சிறந்தது, வலிமையுள்ளது என்பதை நாங்கள் உணராமல் மறந்து போய்விட்டோமே சுவாமி. ஆமாண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னிங்க சுவாமி. ஏசப்பா, பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், பாசத்திற்கு கொடுக்கல ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என் ராஜாதி ராஜாவே, நீர் அந்நாளிலே அப்பா வரி செலுத்த கூட காசு இல்லாதவராக இருந்தீர் ஆண்டவரே. அந்த வரியை செலுத்துவதற்கு ஆண்டவரே ஒரு மீன் ஓடி வந்தது சுவாமி. அப்பா, வானத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுவடை செய்வதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்ப்பதும் இல்லை, ஆனால் வானக தந்தை அவரை போஷிக்கவில்லையா என்று கூறினீரே ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ நாடுகள்ல வீடு கூட இல்லாம, சொந்த நிலங்கள் சொந்த இடங்கள் இல்லாமல் வாழ்கிறார்கள், நிம்மதியாக வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஆனால் அப்பா, இன்று நாலு செவுரு கட்டிக்கிட்டு அதையே நரகமாக மாற்றிக்கொண்டு வாழ்கிற மனிதர்களாக நாங்கள் மாறி போய்விட்டோமே சுவாமி. இந்த மண்ணு எங்களுக்கு நிம்மதியை கொடுக்கல ஆண்டவரே. இந்த மண்ணு எங்களுடைய ரத்த பந்தங்களை எல்லாம் வெட்டி விட்டுச்சு அப்பா. இந்த மண்ணு தான் எங்க உயிரை எடுக்க போகுது, இந்த மண்ணு தான் எங்களுடைய உயிரை திங்க போகுது, எங்களுடைய உடலை திங்க போகுதுன்னு ஆண்டவரை அறியாமல் இந்த மண்ணுக்கு சண்டை போடுகிற மனிதர்களாக நாங்கள் மாறி போய்விட்டோமே சுவாமி. இது வெறும் மண்ணு தான் ஆண்டவரே. அப்பா வீடெல்லாம் மண்ணு தான் ஆண்டவரே, பெரிய பெரிய பங்களாலாம் மண்ணு தான் ஆண்டவரே. அப்பா அந்த மண்ணு அப்படியே கரைஞ்சு போயிரும் ஆண்டவரே. இத்தனை வருடங்களாக எவனெவனோ கோட்டைகளை எல்லாம் கட்டினான் ஆண்டவரே, அவன் கோட்டைகள் எல்லாம் இடிக்கப்பட்டது அல்லவா ஆண்டவரே. நாளைய தினம் நான் உசுரா இருப்பேனா தெரியாத ஆண்டவரே. ஆனா ஆண்டவரே என் மனசு இன்னைக்கு பணம் பணம் பணம்னு ஓடுது ஆண்டவரே. ஏமாத்தலாம் ஏமாத்தலான்னு ஓடுது ஆண்டவரே. எடுக்கலாம் எடுக்கலான்னு அபகரிக்கலான்னு ஓடுது ஆண்டவரே. அப்பா இந்த சொத்து இந்த மண்ணு ஆண்டவரே ஏசப்பா என் வாழ்க்கையே கெடுத்துருச்சு ஆண்டவரே. அப்பா இந்த மண்ணுனாலதான்ப்பா என் குடும்பத்தையே இழந்துட்டேன் ஆண்டவரே. என் மீது மனமிறங்கும் என்று ஜெபிக்கிறார் உன் பிள்ளைகளை ஆண்டவரே உன் பாதம் சரணடைகிறேன் சுவாமி. ஏசப்பா அதே போல ஆண்டவரே ஒரு வீடு கூட இல்லாம ஆண்டவரே, வீடு இருந்தும் அது கடன்ல இருந்தோம் ஆண்டவரே, பேங்க்ல இருந்தோம், வட்டிக்காரன்ட்ட இருந்தோம், என் குடும்பம் இன்னைக்கு நிழல் இல்லாம இருக்குது என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே குடிசை வீடுதான்ப்பா, ஓட்டு வீடுதான் ஆண்டவரே. அப்பா என் வீடு ஒழுவுதுப்பா இயேசுவே, எனக்கு நிம்மதி இல்லப்பா இயேசுவே, நான் கடன் மேல கடனாளியா ஆயிட்டேன் ஆண்டவரே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகளை பாருங்கப்பா. ஏழை எளிய பிள்ளைகளுக்கு சாப்பாடே இல்லப்பா, உடுத்த ட்ரெஸ் இல்லப்பா ஆண்டவரே, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட காசு இல்ல ஆண்டவரே. அப்பா எல்லா பிள்ளைகளும் இங்கிலீஷ் மீடியம் படிக்குது, என் பிள்ளை ஆண்டவரே ஸ்கூலுக்கு போக பரீட்சை ஃபீஸ் கட்ட கூட எனக்கு காசு இல்லை ஆண்டவரே என்று கண்ணீர் விடுகிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா என் மீது மனமிறங்கும் ஐயா, என்னை தொடும் ஆண்டவரே. இயேசுவே என் பிள்ளைக்கு ஒரு பவுன் எடுத்து போட கூட காசு இல்லப்பா ஏசப்பா, நல்ல ட்ரெஸ் வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க கூட என்கிட்ட காசு இல்லப்பா என்று கண்ணீர் விடுகிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லா பிள்ளைங்களும் சைக்கிள்ல போகுதுப்பா, என் புள்ள நடந்துதான்ப்பா போறான், செருப்பு கூட வாங்க காசு இல்லப்பா என்று கண்ணீர் விடுகிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, எத்தனையோ தடவை கோர்ட்டுக்கும் ஆண்டவரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்தேன், எனக்கு நீதி சொல்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா இந்த உலக மனிதர்கள் அனைவரும் மண்ணான மனிதர்கள் அப்பா, அவர்கள் மத்தியில நீதி இல்லை, நிஜம் இல்லை, உண்மை இல்லை, அன்பு இல்லை, பாசம் இல்லை சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இந்த மண்ணுக்குரிய சம்பந்தமான எல்லா பொருட்களும் எல்லா மனிதர்களும் ஆண்டவரே என்னை வாழ விடாமல் தடுத்து என் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறார்களே சப்பா, என் மீது மனமிறங்கும் என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம். அதே போல ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் அப்பா இந்த மண்ணை நினைச்சு, இந்த வீட்டை நினைச்சு, இந்த இடத்தை நினைச்சு மன நிம்மதியை இழந்துட்டாங்கப்பா, தூக்கத்தை இழந்துட்டாங்க ஆண்டவரே. அப்பா அழுவுறாங்கப்பா, புலம்புறாங்கப்பா ஆண்டவரே, ஐயோ இது என்னை விட்டு போதா என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா. அவர்களுக்கு நீதியை நீ நிலைநாட்டும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இத்தனை வருஷமா நான் உழைச்சேன், இன்னைக்கு எல்லாத்தையும் இழக்கிறேன் ஆண்டவரே, இது எனக்குரியதப்பா, என்னை ஏமாத்தி எடுக்கிறாங்களே ஆண்டவரே என்று நீதிக்காக ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த நிலங்களின் நிமித்தம், இந்த மண்ணின் நிமித்தம், இந்த வீட்டின் நிமித்தம், இந்த சொத்துகளின் நிமித்தம் யாரெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு அண்ணன் தம்பி உறவுகளை எல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரே இது வெறும் மண்ணுதான் என்று நினைக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. கோப அக்னிகளை அகற்றி போடுங்க இயேசு ராஜாவே. அப்ப அன்பும் பாசத்தையும் வையுங்க, ஒற்றுமையை வையுங்க, ஏற்றுக்கொள்கிற தன்மையை கொடுங்க, மன்னிக்கிற தன்மையை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, நீர் எங்களோடு பேசுவீர், எங்களை வாழ வைப்பீர், எங்களோடு நீர் நிலைத்திருப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வையுங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இதை நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ்ஸு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது, பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம்.
அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.